10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 7.2 வினாயன் 1 பார்க்கலாம். 10 மீட்டர் உட்புற விட்டம் மற்றும் 14 மீட்டர் ஆழம் கொண்ட ஒரு உருளை வடிவ கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட மண் கொண்டு 5 மீட்டர் அகலத்தில் கிணற்றை சுற்றி மேடை அமைக்கப்படுகிறது எனில் மேடையின் உயரத்தை காண்க. கிணறு என்ன வடிவத்துல இருக்கு? உருளை வடிவத்துல இல்ல? அதுக்கு ஒரு படம் வரைஞ்சுக்குவோம். இது கிணறு. இங்க இருந்து மண்ணை வெளியே எடுத்து கிணற்றை சுற்றி ஒரு மேடை அமைக்கிறாங்க. இது மேடை. மேடை உள்ளீடற்ற உருளை வடிவத்துல இருக்கு. இப்ப பாருங்க, இந்த உருளை அதாவது கிணறு, இது கிணறு. கிணறுக்கு உட்புற விட்டம் 10 சென்டிமீட்டர் அப்படின்னா ஆரம் ஆர் சமம் எவ்வளவு? 5 சென்டிமீட்டர். அடுத்து 14 மீட்டர் ஆழம். ஆழம்ங்கிறது இதனுடைய உயரம், ஹெச் சமம் 14 மீட்டர். அடுத்து இதை வச்சு ஒரு மேடை அமைக்கிறாங்க. அந்த மேடையினுடைய அகலம் மட்டும் 5 மீட்டர். சரிங்களா? அப்படின்னா என்னன்னா இந்த இடம் இது மட்டும் 5 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் இந்த ஆரம் 5 சென்டிமீட்டர் அப்படின்னு. அப்படின்னா இந்த ஆரத்தோட இந்த 5ஐயும் சேர்த்தீங்கன்னா இதனுடைய வெளிப்புற ஆரம் கிடைக்கும். கேபிட்டல் ஆர் சமம் 5 + 5 10 மீட்டர். இந்த உள்ளீடற்ற உருளையின் உட்புற ஆரம் ஸ்மால் ஆர், அதாவது இதேதான் ஆர் சமம் 5 மீட்டர். சரிங்களா? இதனுடைய உயரம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க நம்மள. சோ நமக்கு என்ன தெரியும்னா கிணற்றின் கன அளவு, அதாவது உருளையின் கன அளவு சமம் இந்த மேடையின் கன அளவு. மேடை என்ன வடிவத்துல இருக்கு? உள்ளீடற்ற உருளை வடிவத்துல இருக்கு. இந்த மேடையின் உயரத்தை நாம H1ன்னு எடுத்துக்குவோம். உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? பை ஆர் ஸ்கொயர் H சமம் உள்ளீடற்ற உருளையின் கன அளவுக்கு என்ன formula? Pi into capital R square minus small r square into H1. பைய பையோட கேன்சல் பண்ணிக்கோங்க. ஆருக்கு மதிப்பு போடுங்க 5, 5 ஸ்கொயர் இன்ட்டு ஹெச். இந்த கிணறோட உயரம் தான் ஹெச், அது 14 சமம் கேபிட்டல் ஆர் ஸ்கொயர். கேபிட்டல் ஆருங்கிறது 10, கேபிட்டல் ஆர் ஸ்கொயர்னா 10 square minus small r, small ஆருங்கிறது 5, 5 square into H1. மேடையின் உயரம் நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ 5 ஸ்கொயர் 25 பெருக்கல் 14 சமம் 10 ஸ்கொயர் 100 மைனஸ் 5 ஸ்கொயர் 25 இன்ட்டு H1. H1 தான் நமக்கு வேணும். அதனால 25 பெருக்கல் 14 சமம் 75 H1. H1 தான் நமக்கு வேணும். H1 சமம் 25 பெருக்கல் 14 பை 75.
ஒரு 25 25, 3 25 75, ஒரு 3 3, 4 3 12, புள்ளி, இங்கேயும் புள்ளி போட்டு 0 போட்டுக்கோங்க. மீதி 2 20, 6 3 18, மீதி 2 20, 6 3 18, 6 6 6ன்னு போயிட்டே இருக்கும். நாம 2 டிஜிட்டுக்கு அப்புறம் ரவுண்ட் பண்ணோம்னா இது 5 விட பெருசுங்கிறதுனால இங்க ஒண்ணு கூடிரும் இல்லையா? அதனால H1 சமம் 4.67 மீட்டர்னு நமக்கு கிடைச்சிருக்கு.